இன்னைக்கு நான் ஒரு வீடியோ பார்த்தேங்க. அது வந்து அந்த வீடியோல என்ன பார்த்தேன்னா, ஒரு சமையல் வீடியோ பார்த்தேன். ஆ அப்படியே பலாக்கொட்டை இருக்குல்ல, அத அப்படியே எடுத்து அழகா உப்பு போட்டு தண்ணியில வேக வச்சு எடுத்துட்டு, ஒரு பேன்ல வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டு, மிளகா பொடிலாம் போட்டுட்டு, இந்த பலாக்கொட்டைய உரிச்சு அத கட் பண்ணி கட் பண்ணி அதுல போட்டு கிண்டிட்டாங்க. இந்த அளவுக்கு அத சாப்பிட்டாவே அதோடைய டேஸ்ட் அமிர்தமா இருக்கும். ஆனா அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இது எல்லாத்தையும் மிக்சியில போட்டு அரைச்சு, அத ஒரு கொர கொரப்பா அரைச்சு எடுத்து, அதையெல்லாம் குட்டி குட்டி ரவுண்ட் ரவுண்டா உருட்டி, அத மறுபடியும் எண்ணெய்க்குள்ள முக்கி பொரிக்க வச்சு, அப்படியே எடுத்து வச்சு, அப்படியே வீடியோல காட்டுறாங்க. அத பிச்சு டேஸ்ட் பண்றாங்க. பாக்குறதுக்கே அவ்வளவு அது அப்படியே அது அவ்வளோ டேஸ்டியா இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு பார்க்கும்போதே புரியும். அது வந்து நல்லதா கெட்டதாங்கிறத நாம தான் யோசிக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்த மைண்ட்ல வச்சுக்கோங்க. என்ன நம்ம பண்ணணும் அப்படின்னா, உணவு பொருள் இயற்கையா கிடைக்கிறத வ- எடுத்து சாப்பிடுங்க. அந்த இயற்கையா கிடைக்கிறது இயற்கையான தன்மை மாறாத மாதிரி இருக்குதாங்கிறத பாத்துக்கோங்க. அது உங்க ஹெல்த்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது எதுல பண்ணிருப்பாங்க, என்ன இருக்கும் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா, நீங்க சாப்பிடுறது தவறான ஒரு உணவுன்னு அர்த்தம். கண்டிப்பா நீங்க வந்து ஆஹ், என்ன சொரக்காய் சாப்பிட்றீங்கன்னா சொரக்காய் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். அந்த சொரக்காயை கட் பண்ணி, அதை கிரேட் பண்ணி, அதை அரைச்சு, அதை வேற ஒரு மாவுல போட்டு முக்கி பரட்டி, எதையாவது ஒண்ணு வறுத்து, வேற ஒரு சாஸை ஊத்தி, இப்படிலாம் பண்ணி அது ஃப்ளேவர்டு மாறுச்சுன்னா அது சொரக்காய் கிடையாது. சொரக்காங்கிறது ரொம்ப நல்லது. ஈவன் சக்கரை வியாதி இருக்கவங்க கூட சொரக்காய் சாப்பிட்றாங்க அப்படின்னா அவங்க ஹெல்த்துக்கு நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். ஆனா அந்த சொரக்காய் ஃப்ரெஷ்னஸ் மாறாம இருக்கணும். ஒரு புளிக்குழம்பு அது ரொம்ப ஓவர் குக் ஆகக்கூடாது. சும்மா கட் பண்ணி போட்டு லைட்டா கடுகு வே- அஹ் சீரகம் போட்டு, சீரகம் ரொம்ப நல்லது உடம்புக்கு. சீரகம் போட்டு தாளிச்சிட்டு அஹ் ஒரே ஒரு வரமிளகா ஒரு வாசனைக்கு போட்டுருங்க. அப்படியே காய போட்டு எ- கொஞ்சம் முக்கால் வேக்காடு வந்தாவே போதும். நல்லா வேகக்கூடாது. அதுதான் உண்மையான ச அந்த சொரக்காயோட உண்மையான சத்து கிடைக்கக்கூடிய ஒரு உணவா இருக்கும். இதை மாத்துனீங்கன்னா நம்மளோட ஹெல்த்து மாறிதான் போகும். நம்மளோட ஒபிசிட்டி வந்துரும், என்னென்னமோ பிரச்சனைகள் உபாதைகள்லாம் வரும். முப்பது வயசுக்கு மேலே நிறைய கஷ்டப்படுவீங்க. அதனால எப்பயுமே அழகா இருக்கணும். ஆஹ் நம்ம வந்து ஒரு நம்ம வேலைகள் நம்ம வந்து சடுக்குன்னு செய்யணும். ஆஹ் நம்ம பாக்குறதுக்கும் மத்தவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஃபுட்டு சாப்பிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய பேர் கேப்ப- கேட்பீங்க, எப்படி இவ்வளவு அப்படியே இருக்க மாறாம இருக்கேன்னு சொல்லுவீங்க. நான் அதிகமா சாப்பிடுறது, நான் என்ன உணவோ அந்த உணவோட தன்மை மாறாத உணவாகத்தான் நான் சாப்பிடுவேன். முடிஞ்ச அளவுக்கு பச்சையா எடுத்துக்கிறது, இல்ல வேர்க்கடலை அப்படியே கடிச்சு சாப்பிடுறது, அந்த வேர்க்கடலையை பொடிச்சு அதுல உப்பு சர்க்கரை போட்டு ஆஹ் ஏலக்காய் போட்டு ரவுண்டு பண்ணி எண்ணெய் ஊத்தி உருட்டி அப்படிலாம் சாப்பிடுவாங்க. எப்பயாவது ஒரு டேஸ்ட்டுக்கு சாப்பிடலாம். ஆனா எப்பயுமே நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல கான்சென்ட்ரேஷனா கான்சியஸா இருக்கணும். அந்த உணவோட தன்மை மாறக்கூடாது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு ஹெல்த்துக்கு நல்லது. எப்பயுமே இளமையும் அழகும் ஒரே மாதிரி இருப்பீங்க. நான் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் முன்னாடி எடுத்த போட்டோலையும் இப்பயும் என்னை பாத்தீங்கன்னா நான் பெருசா என்கிட்ட மாற்றம் இருக்காது. இப்ப இன்னும் கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் அந்த க்ளோரி தான் ஆயிருப்பேனே தவிர பெருசா மாற்றம்லாம் இருக்காது. அந்த வயசான பதினஞ்சு வருஷங்கிறது பெரிய விஷயம். இருபது வருஷம் முன்னாடி போட்டோ கூட நான் உங்களுக்கு நான் உங்களுக்கு தர முடியும். அப்படியே தான் இருப்பேன், எந்த சேஞ்சஸுமே இருக்காது. ஸோ நான் மனசுல வச்சுக்கலாம். உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களை சரி பண்ணுங்க. வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அழகானதாவே கிடைக்கும். சரியா? டாடா. ஒரு சைடே உட்காந்து பேசிட்டேன் ரெண்டு வீடியோ, அதனால கழுத்து வலிக்குது. பாய் பாய்.